அனைத்திந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தில் ஓ பன்னீர்செல்வத்திற்கு ஆதரவாக சட்டசபையில் எம்எல்ஏக்கள் தற்பொழுது களம் இறங்கியிருக்கிறார்கள். இதற்கு முன்பாக செங்கோட்டையன் அவர்கள் மட்டும்தான் எடப்பாடி பழனிசாமிக்கு எதிராக இருக்கிறார் என்பதை நாம் பேசியிருந்தோம். ஆனால் இன்றைக்கு சட்டசபையில் அதிமுகவின் எம்எல்ஏக்கள் ஒட்டுமொத்தமாக அனைத்திந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தில் ஓபிஎஸ்ஸிற்கு ஆதரவாக களத்தில் இறங்கியிருக்கிறார்கள் என்பது தற்பொழுது வெட்ட வெளிச்சத்திற்கு வந்துவிட்டது. அதாவது இதற்கு முன்பாக எடப்பாடி பழனிசாமியின் பேச்சை கேட்டு இருந்த எம்எல்ஏக்கள் ஓபிஎஸ்ஸுடனோ அவர்களது ஆதரவாளர்களுடனோ பேச்சுவார்த்தை நடத்தக்கூடாது, தொலைபேசியில் பேசக்கூடாது, வீட்டிற்கு செல்லக்கூடாது என்று பல நிபந்தனைகளை அதிமுகவின் எம்எல்ஏக்களுக்கும் மாவட்ட செயலாளருக்கும் எடப்பாடி பழனிசாமி அவர்கள் உத்தரவை பிறப்பித்திருந்தார். ஆனால் இப்பொழுது அனைத்திந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தின் எம்எல்ஏக்கள் சட்டசபையில் எடப்பாடி பழனிசாமியின் கண் முன்னாலே ஓபிஎஸ்ஸிற்கு பேச்சுவார்த்தை மூலமாக தற்பொழுது நம்மால் பார்க்கக்கூடிய வகையில் அமைந்திருக்கிறது. அதுவும் முன்னாள் அமைச்சர் உடுமலைப்பேட்டை ராதாகிருஷ்ணன் போன்றவர்களும் தற்பொழுது ஓபிஎஸ் உடன் பேச்சுவார்த்தை நடத்துவது தற்பொழுது சகஜமாகிவிட்டதன் காரணமாக அதிமுகவில் ஓபிஎஸ்ஸிற்கு தனி ஒரு மரியாதை மீண்டும் கிடைக்கும் என்ற நம்பிக்கை தற்பொழுது வந்துவிட்டது. எப்படி டிசம்பர் மாதத்தில் ஓபிஎஸ் அதிமுகவை மீண்டும் ஒருங்கிணைப்போம் என்று கூறினாரோ அது நிச்சயம் நடைபெறும் என்ற நம்பிக்கை இப்பொழுது ஓபிஎஸ்ஸின் ஆதரவாளர்களுக்கு வந்துவிட்டது என்றே கூறலாம். அது மட்டுமல்ல, இன்று தூத்துக்குடி சம்பவத்தை பற்றி முதல்வர் மு க ஸ்டாலின் அவர்கள் பேசும் பொழுது தைரியமாக அதற்கு பதில் கொடுக்காமல் வெளிநடப்பு செய்தார். ஆனால் ஓபிஎஸ் அவர்களும் வைத்திலிங்கம், மனோஜ் பாண்டியன் போன்றவர்களும் சட்டசபையில் இருந்து ஸ்டாலின் அவர்களுக்கு சரமாரியான கேள்விகளை தாக்கியுள்ளனர். அதாவது தற்பொழுது நடக்கக்கூடிய தென் மாவட்டங்களில் அசம்பாவிதங்கள் முழுக்க முழுக்க காவல்துறையினரும் திமுகவின் நிர்வாகிகளுமே உடந்தையாக இருக்கிறார்கள். குற்றவாளிகள் பாவப்பட்ட அப்பாவி மக்கள் நேரடியாக காவல்துறையிடமும் வீடியோ மூலமாக உதவியை கேட்டபோதிலும் கூட நடவடிக்கை எடுக்காமல் பாதிப்பு அடைந்த பிறகு குற்றவாளியை கைது செய்வது சரியா என்று சட்டசபையில் ஓபிஎஸ் அவர்கள் எடப்பாடி பழனிசாமி அவர்கள் கேட்கக்கூடிய கேள்வியே ஓபிஎஸ் அவர்கள் கேட்டு ஸ்டாலினை அதிர்ச்சியடைய வைத்திருக்கிறார். சட்டசபையிலிருந்து வெளிநடப்பு செய்வது சரியல்ல. ஓபிஎஸ் அவர்கள் தைரியமாக சட்டசபையில் திமுகவிற்கு மரண அடியை கொடுத்திருப்பது வரவேற்கக்கூடியதாக இருக்கிறது என்றும் தற்பொழுது நம்மால் பார்க்க முடிகிறது. அனைத்திந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தில் ஓபிஎஸ் மீண்டும் இணையலாமா அல்லது எடப்பாடியே சிறந்த ஆளுமையா என்பதை உங்களது கருத்துக்களை மறக்காம கமெண்ட் வாயிலாக கூறுங்கள்.